Srinivasa Varadan இப்படி சுதந்திர போராட்டத்தில் ஒரு பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் காலையில் விடியற் காலை திடீர்னு மதுரை வீதிகளில் வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு கோஷம் வரும். இந்த கோஷம் கேட்கறதுக்காக காத்து இருப்பாங்க. உடனே கிடு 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 கிடுன்னு இந்த இனிப்பை தேடி எறும்பு வரா மாதிரி இந்த சீனிவாச வரதனுடைய குரலை கேட்டு, வந்தே மாதரம்ன்ற குரல் கேட்டோம் நிறைய இளைஞர்கள் நிறைய மாணவர்கள்லாம் ஒன்றா சேருவாங்க. எல்லாம் சேர்ந்து வந்தே மாதரம் பாட்டை பாடுவாங்க, துள்ளுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க. பாரதியார் பாடலை பாடிண்டே ஊரை சுற்றி வருவாங்க. இப்படி இது தினசரி பார்க்க விஷயமாக மாறியது. இந்த இவங்க பாட்டை கேட்டு பல பேர் உற்சாகப்பட்டிருக்காங்க. சில நேரங்களில் இவர் என்ன பண்ணுவார், இந்த சீனிவாச வரதனை வெள்ளை உடை போட்டுப்பார், கையில் மூவர்ண கொடியை எடுத்துப்பார், வந்தே மாதரம் பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம் பாரத் மாதா கி ஜெய் அப்படி சொல்லிண்டு தேசிய கீதங்களை பாடிண்டு ரோட்டில் நடந்து போவார். தனியாளா எல்லாரும் பார்த்து இந்த ஆளை பார்த்து barathi pithan, இவன் பாரதி மாதிரி பைத்தியம், பாரதி பைத்தியம், அவன் பாரதி பாடலை பாடிட்டே இருக்கான், வாழ்க்கையே பாரதி பாடல் தான் அப்படி இந்த இப்போ இந்த இளைஞனை கிண்டல் செய்வாங்க. எவ்வளோ வித்தியாசமான ஆள் பாருங்க. இவர் வந்து அரசு நிறுவனத்தில் வேலை செஞ்சு ஆசிரியர் பேராசிரியராக வேலை செய்தும் கூட பதினேழு வயசுலேயே தன் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நூலகம் அமைத்து அதிகமான பேர் நூலகத்தில் வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொது நூலகம் தானே ஒரு நூலகம் ஏற்படுத்தி பல்வேறு புத்தகங்களை கொண்டு வந்து அந்த நூலகத்திலே வைத்து நிறையா பேர் வந்து படிக்கச் செய்து பல பேருக்கு நல் விஷயங்களை போதனை போதித்தார். அப்படி செய்கிறாங்க. இப்போ கூட இந்த நூலகம்ன்ற விஷயம் இருக்குல்ல, இது வந்து ஒரு வித்தியாசமான விஷயம்தான். இப்போல்லாம் வந்து ஜோல்னா பை நூலகம் அப்படிலாம் வந்துடுச்சு. இப்போ ஜோல்னா பை கூட பதினஞ்சு இருபது புத்தகத்தை போகணும், வீடு வீடாக போகணும், புத்தகம் கொடுக்கணும், படிக்க செய்யணும். இன்னைக்கு இளைஞர்களுக்கு மிகவும் தேவையானது படிப்பது. ஆனால் படிக்கிற விஷயம் இருக்கா? அந்த காலத்திலேயே ஆங்கிலேயன் அடிமைப்பட்டிருந்த ஆங்கிலேயனிடம் அடிமைப்பட்டிருந்த காலத்திலேயே Srinivasa Varadan நூலகம் அமைத்து அதில் நல்ல புத்தகங்களை சொந்த செலவிலே வாங்கி வைத்து மக்களை வரச் செய்து படிக்கச் செய்தார். இக்காலையில் குழந்தைங்களுக்கு பாட்டு, பாரதி பாடல்கள் அப்படி இருக்கும். தனிப்பட்ட அளவில் வந்தே மாதரம் தேசபக்தி பாடல் ரோட்டில் பா barathi pithan பேரோட பாடிட்டே போவார். நூலகம் அமைத்து மக்களை நூலகத்திலே வர செய்து படிக்கச் செய்தார். இப்படி வெவ்வேறு விஷயம் நிறைய பேசுவார், நல்ல சொற்பொழிவாற்றுவார், நல்ல பாட்டு பாடுவார், நாடகங்கள் எழுதுவார். நாடகங்கள் மூலமா, பாட்டு மூலமா, கவிதை மூலமா மக்களை ஒன்றிணைத்து தேச எழுச்சியிலே ஈடுபடுத்துவார்.
இப்படி பல முறை காங்கிரஸுடைய பல்வேறு திட்டங்களிலே ஈடுபட்டு பல முறை சிறைய சென்றார். ஆனாலும் இவருடைய தேசபக்தியோ இவருடைய எதுவோ எந்த கஷ்டமும் இவருக்கு இல்லாமல் இருந்தது. வ உ சி, சுப்பிரமணிய சிவா, மகாகவி பாரதி, வாவேசு ஐயர் போன்ற தேசபக்தர்களோடு இணைந்து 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 பல்வேறு காரியங்கள் ஈடுபட்டார். எல்லாரையும் ஒன்றிணைக்கணும், மக்களை ஒன்றிணைத்திட வேண்டும், தேசபக்தி ஏற்படுத்திட வேண்டும். ஒன்றிணைத்தல், தேசபக்தி ஏற்படுத்துதல், நல்ல வாழ்க்கை ஏற்படுத்துதல், இதுதான் இவருடைய வாழ்க்கை லட்சிய பணியாக இருந்தது. அவரை போன்றே அதே லட்சிய பணியை இன்று நல்ல இயக்கங்கள் அதே வேலையை செய்கின்றன. தினசரி தினசரி நல்ல பாடல்கள், தேசபக்தி பாடல்களை பாடுவது, மக்களை ஒன்றிணைப்பது, ஏதாவது ரூபத்தில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ எல்லா வழியிலும் சமுதாயத்தை ஒன்றிணைப்பது, தேச எழுச்சி ஏற்படுத்துவது. இதற்கு அந்த காலத்திலேயே வித்திட்டவர் Srinivasa Varadan என்ற ஒரு நல்ல தேசபக்தர். வந்தே மாதரம்.